பசங்கள்கிட்ட சொன்னால் என் பசங்க சொன்னால் இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக, இந்த பிரச்சனைக்கு சொந்த வீடை விட்டுட்டு வா வாடகை வீட்டுக்கு போகணுமான்னு என்னை வச்சு கிழிக்காங்க. இவர் சொல்கிறார், உன்னால் என் பொழப்பும் கெட்டு போச்சு, நான் எப்போ இப்போ கடைக்கு போ மார்க்கெட்டு போவோம், மணி ரெண்டே கால் ஆகிட்டு இவர் வேற சொல்கிறாரு. பசங்க ஒரு பிரச்சனை, அவங்கவுங்க பிரச்சனை அவங்கவுங்களுக்கு பெருசாக இருக்குது. சரிங்களா? Back to Bhavani lifestyle. மிந்திலாம் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னா நம்ம மணிக்கணக்கில் சூரியனில் போய் காற்று கறக்கணும், அதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு போகணும், மூஞ்சி புசு புசுன்னு தெரியணும், மத்தியானம் தூங்கணும். இப்போ அப்படி இல்லை. யார் கையில் வந்து மொபைல் இருக்கோ அவங்க வந்து ஷூட்டர், டைரக்டர், என்ன வேணுமோ. ட்ரெயின் லேட் ஆகிட்டா வீடியோ பண்ணுங்க. ஏன்னா முந்திலாம் வந்து ப்ரூஃப் கேட்க மாட்டாங்க. இப்போ சின்ன சின்ன விஷயம் தான் ப்ரூஃப் கேட்காங்க. ஏம்மா இன்னைக்கு வேலைக்கு நீ லேட்டாக வந்த, ட்ரெயின் லேட் ஆச்சு, பஸ் லேட் ஆச்சு, ட்ராஃபிக் ஆச்சு, முந்திலாம் நம்பிடுவாங்க. இப்போ யாரை யாரும் நம்புறது? அதனால கடவுள் வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோனை படைச்சி நம்மளையும் படைச்சி உடனே உடனே நம்ம வந்து ப்ரூஃபு எவி எவிடன்ஸ்ன்னு கொடுத்துடுவோம். இப்போ நான் வந்து ஒன்னே கால் மணி நேரம் ஆகுது ஒரே இடத்துல இப்படி நிற்கிறோம். இங்கே வண்டி போக மாட்டேங்குது, இங்கே வண்டி போக மாட்டேங்குது. இதே நான் வந்து ஒரு முதலாளிகிட்ட வேலை பார்த்து இந்த வீடியோ எடுத்து கொடுத்தாலும் எம்மா நீ நாளைந்து வேலைக்கு வரான்னு சொல்லிடுவாங்க. ஏதோ ஆண்டவ புண்ணியத்தில் ஏதோ சின்ன தொழிலாக இருந்தாலும் கை தொழிலாக இருந்தாலும் நம்ம சொந்தத்தில் பண்ணுறதுனால நமக்கு வந்து யாருக்கும் பதில் சொல்ல வேண்டாம். என் கூட உட்காந்துருக்கவங்க, பாவம் வேலைக்கு போகிறவங்க எவ்வளோ முகத்தில் ஒரு இதாக இருக்கு. என்ன ஒரு பக்கத்தில் ஒரு பையன் உட்காந்துருக்காரு, அது காட்டுறது சரியான்னு தெரியல. சொல்கிறாரு ஒரு மணி நேரம் லேட்டாக போனாலுமே எங்களுக்கு வந்து ஹாஃப் டே போட்டுடுறாங்கன்னு. புரியல எதனால இந்த டிராஃபிக் ஆகுது, எதனால இவ்வளோ கூட்டம் ஆகுது. இந்த ஒரு இடத்த நினச்சி நிறைய பேர் பலவா சிட்டியை காலி பண்ணிட்டு ஓடி போயிட்டாங்க. நாங்களும் அது எண்ணிக்கையில் ஒன்று தான். நாங்கள் வீட்டை காலி பண்ணிட்டு ஓடி போனாலுமே நிறைய பேர், நிறைய எங்கள் அக்கா பையன்லாம் ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு வீடு வாங்கினாரு. அவர் பசங்க ஸ்கூலுக்கு போக வர வேலைக்கு, அவங்க அக்கா மருமக வேலைக்கு போயிட்டு வர கஷ்டமாக இருக்குன்னு அவங்களுமே அவ்வளோ அழகான வீட்டை வாடகை கொடுத்துட்டு போயிட்டாங்க. நாங்களுமே இந்த ஏரியாவில் வாடகை வீடுன்னு சொன்னனால வீட்டை வந்து வாடகை விட்டுட்டு சொந்த வீடு வாங்கிட்டு ஓடி போயிட்டோம். ஆனால் இப்போ என்ன ஒரு பிரச்சனை, நம்ம தொழிலை விட முடியாது. வீடு ஆயிரம் கிடைக்கும், எங்கேயும் படுத்து தூங்குறது தானே வீடு வேணும். ஆனால் தொழில் பார்க்குற இடம் அப்படி இல்லை பார்த்தீங்களா? எங் எங்களுக்குன்னு தொழில் பார்க்குற இடத்த விட்டுட்டு போக முடியாது. இந்த பக்கமும் வண்டி அடைச்சிருக்கு, மின் பக்கமும் வண்டி அடைச்சிருக்கு, இந்த பக்கமும் வண்டி அடைச்சிருக்கு. எனக்கு மூச்சு முட்டுது அப்படியே. எனக்கு தினம் டிராஃபிக் கிடைக்கணும். என்னைக்கு கிடைச்ச டிராஃபிக் லைஃப்பில் என்றைக்குமே கிடைக்கக்கூடாது. இந்த பக்கமும் இடம் இல்லை, வந்து அப்படியே முட்டிரும் போல் பக்கத்தில். சிலவங்க வந்து இந்த ட்ரெயின் பிடிக்கிறவங்க, ப்ளஸ் ஏரோப்ளேன் பிடிக்கிறவங்களாம் வண்டியில் உட்காந்துருவாங்க. எல்லாம் நான் கேப் புக் பண்ணிட்டேன், நான் அரை மணி நேரத்தில் வந்துடுவேன்னு. இந்த மாதிரி சமயத்தில் அவங்க வண்டி இப்படி டிராஃபிக்கில் மாட்டிட்டுனா அவங்க என்ன நேரத்தில் பிளேன் பிடிப்பாங்கன்னு சொல்லுங்கள். பாவம் வண்டிக்கும் கேப்புக்கும் பணம் கொடுக்கணும். நம்ம ப்ளஸ் வந்து நம்ம பிளேன் டிக்கெட்டும் கேன்சல் ஆயிரும், அதுக்கும் பணம் ரிட்டர்ன் வராது. ரொம்ப அநியாயம். இதை போல டிராஃபிக் நான் உலகத்துல எங்கேயும் பார்க்கலப்பா. எதனால டிராஃபிக் ஆகுதுன்னு அந்த கடவுளுக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது. இப்போ பாருங்க, இதுக்கு இந்த இடத்துல டிராஃபிக் அவ்வளோவா இல்லை. இப்போ முன்ன வந்து டிராஃபிக் இருக்கு. இது வந்து இப்போ மும்ப்ரா ரோடு. நான் வந்து மாப்பால வண்டி எடுத்தேன். எத்தனை மணிக்கு? பன்னெண்டு மணிக்கு. மணி இப்போ ஒன்றரை. இத்தனைக்கும் நான் நடந்து வந்திருந்தா கூட பத்து தடவை கடைக்கு போயிட்டு வந்திருக்கலாம் போல. பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைங்க நிலைமை என்ன ஆகும் சொல்லுங்க. ஒரு சாமி, யாராவது கர்ப்ப பெண் இந்த வண்டியில் ஏறி உட்காந்தானா அவள் ஆஸ்பத்திரிக்கு அந்த பிள்ளை பெக்கிறதுக்கு போனால் அந்த பிள்ளையோட நிலைமை என்ன ஆகும்? எனக்கு தலை சுத்தே வந்துட்டு வேர்த்து அவ்வளோ வடிக்க ஆரம்பிச்சுட்டு அந்த அளவுக்கு இப்படி நிற்கிது வண்டி பாருங்க. வண்டியை விட்டு இறங்கி நடந்துடலாமான்னு பார்க்குறேன். என்னடா இந்த கொடுமையா இருக்கு சாமி. இப்போ டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன்னு இவர்கிட்ட சொன்னால் இவர் என்ன சொல்கிறாரு தெரியுமா? நீ நேரத்துக்கு பெறப்பட மாட்டேங்கிற, வண்டியை விட்டுற, அதனால நீ போய் சொல்கிற. நீ இன்னைக்கு இந்த வீடியோவை காமிச்சு சாமி பாரப்பா இப்படி நிற்கின்னு சொல்லணும். ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் எ சாயங்காலம் போனாலும் நடக்கும், நேரம் கேட்கறதுக்கு ஆள் இல்லை ஆள் இல்லை. இந்த சரி அவசரமாக எங்கன்னா போகணும்னு நினைக்கணும், உங்கள் நிலைமை என்ன ஆகும் சொல்லுங்கள். நீங்கள் என்னைக்காவது டிராஃபிக்கில் மாட்டியிருக்கீங்களா? ஆனால் ஆனால் இன்னைக்கு வந்து அநியாயம் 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 டிராஃபிக். சரிங்களா? வண்டியை விட்டு இறங்கி டீ குடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, தண்ணி வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன செய்ய, இப்படி குறுக்க மறுக்க வண்டி போட்டா எனக்கும் உட்காந்து உட்காந்து தலை சுத்த ஆரம்பிச்சுட்டு நானுமே இறங்கி ஒரு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் பாருங்க. இப்படி அநியாயம் எப்பா. இன்னைக்கு நான் அஞ்சு மணிக்கு தான் சாயங்காலம் கடைக்கு போய் சேருவோம் போல. அம்மாடியோ, உட்கார முடியல, அந்த அளவு ஹீட்டாக இருக்குது, சூடாக இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் நெருக்கிக்கிட்டு இப்படி உட்காந்துருக்காங்களா. இவர் தூங்கிட்டார் வண்டியில் இருக்கவர். டிரைவர் இறங்கி அங்கே அந்த பக்கம் போயிட்டார், என்ன ஆச்சுன்னு பார்க்கறதுக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவை நான் இதோட முடிக்கிறேன். எனக்குமே இரு என்ன சொல்கிறது, இரிட்டேட்டாக இருக்குது, உங்களுக்கு இரிட்டேட்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you. இப்போ கொஞ்சம் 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 வண்டி வந்து இப்படி மூவிங் ஆரம்பிச்சுட்டு உடம்பு கொஞ்சம் நல்லா இருந்தால் நடக்க ஆரம்பிச்சிருவேன். இன்னும் எனக்கு இங்கேருந்து நடக்கணும், அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நடக்கணும். வெயில் வேறு அடிக்கா. மீண்டும் அது அடுத்த நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata bye bye, love you. Support பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். ஒன்றுமே நவுல்ற மாதிரி இல்லை. நான் இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டேன். எவ்வளோ தூரம் முடியுதோ அவ்வளோ தூரம் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் சும்மா சும்மா உட்காந்து உட்காந்து நம்ம நேரத்தை போகிறதுக்கு நடந்தா நடந்தாவது போய் சேர்ந்துடலாம். இப்போ இது வரைக்கும் நடந்து வந்துட்டேன். இனி அடுத்து ஒரு பஸ் வருது, பஸ்ஸில் ஏறிடலாம். சரிங்களா? பஸ் எங்கே நிற்குன்னு தெரியலையே. அரே யார் பஸ்ஸுக்காரனும் நிற்கல. என்னம்மா சோதனை, அநியாயம். என் கூட இருந்து கூட்டம் கூட்டம் கூட்டம். நான் யார் மூஞ்சில முழிச்சேனப்பா, அநியாயம். மணி ரெண்டாயிட்டு. கடவுளே சோதனை. நடந்து நடந்து முடியல. வண்டிக்காரங்களும் டிராஃபிக்காரங்களும் அநியாயம் பண்ணுறாங்க. இது என் ப்ராப்ளம் என் பசங்கள்கிட்ட சொன்னால் அவங்களுக்கும் நம்ம ப்ராப்ளம் பெருசாகவே தெரிய மாட்டேங்குது. ஜெயசாய் இவராவது போகிறானு. இதுக்கு இந்த பக்கமாவது டிராஃபிக் இல்லாமல் போகணும். கொடுமை. இவரு காலையிலேயே ஏழே கால் ஏழரை மணிக்கு கடைக்கு போயிட்டாரு.
अगर तुझे नहीं दिख रही, मुझे फर्क पड़ा या नहीं पड़ा?
நான் முழிச்சது எங்கள் ரிஸ்கி மூஞ்சில தான். அவள் வீட்டை விட்டு எங்கேயும் போகிறதில்ல. அப்போ என் பாடு ஏன் இப்படி இருக்குது? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கத்தில் ஒரு டிராஃபிக் இல்லை.
तो मुझे क्या क्या बोली, तो मुझे तो मुझे क्या बोली भाई,
அப்போ ஏன் அநியாயம்? எல்லாரும் வேலையை விட்டு வீட்டுக்கு போகிறாங்க, நான் வேலைக்கு போகிறேன்.
मैं क्या बोली?
சரிங்களா?